தோசை ஸ்பெஷல் இங்கே போல். நெல்லூரா இது? நெல்லூரில் இந்த வந்து ஃபாஸ்ட்டாக தோசை சுடுறாங்க. சாதா தோசை பத்து ரூபா ஒரு தோசை, இருபது ரூபா ஒரு தோசை. மசால் தோசை வந்து இரண்டு வகையான சட்னி, முட்டை எல்லாம் போட்டு இந்த தோசையை ஊற்றுறாங்க. விலையும் கம்மியாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இந்த கடையில் எல்லாமே வச்சுருக்காங்க. இது சாதா தோசை, ஸ்பெஷல் தோசையும் செய்கிறாங்க. மாவு எடுத்து அதை ஊற்றிட்டு அதில் சட்னி ஊற்றுறாங்க. கார சட்னி, வேர்க்கடலை சட்னி, அப்புறம் வெங்காயம் கொஞ்சம், அப்புறம் முட்டையை போட்டு அதுக்கப்புறம் அதில் நல்லா எண்ணெயை தாராளமாக ஊற்றுறாங்க. கூட்டம் வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த லேடி எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க பாருங்க. இந்த ஹோட்டலில் நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க. சாதா தோசை தானா?
సాదా.
மசாலா தோசை இல்லை.
మసాలా இருக்குதா?
ஆ, இப்போ கேட்கல யாரும் மசாலா தோசை.
ఉప్మా దోశ யார் వేస్తుందా? ఉప్మా దోశ, నెయ్యి కారము,
ஆ ஆ உப்புமா தோசை, அப்புறம்
ఉప్మా దోశ, నెయ్యి కారము, ముట్టా దోశ,
ஆ
ఆనియన్ చీల, ఆనియన్ దోశ.
உங்கள் பேர்? உங்கள் பேர்?
షకీలా, షకీలా.
ஆ, ஷகீலா. ஹோட்டல் நீட்டாக வச்சுருக்காங்க. இங்கே வடை போடுறாங்க. இங்கே இட்லி, வடை, இங்கே தண்ணி கழுவுறதுக்கு தண்ணி தனியாக, குடிக்கிறதுக்கு தனியாக வச்சுருக்காங்க. சாப்பிட்றவங்க இலைய தனியாக, தட்டு தனியாக வச்சுருக்காங்க. இந்த வண்டியில் இந்த வடையெல்லாம்
వావా, இங்க வா, இங்க வா.
ஆ மசால் தோசை செய்கிறாங்களாம்.
மசாலா இல்ல, ஆனியன் தோசை, முட்டை தோசை.
முட்டை தோசை, ஆனியன் தோசை செய்கிறாங்களாம். பாருங்க, ஃபாஸ்ட்டாக பண்ணிடுறாங்க
ఆంటీ, టబ్బుల్లో ఉన్నాయి
ఆ ఆ రెండు చిన్న.
கையில்.
రెండు, ఒక గ్రీన్ది, ఎల్లోది ఇచ్చేసా.
ఆ ఆ ఓకే, thanks.
గంగాళం ఒకటి ఇచ్చేసా.
இது வடை, இட்லி எல்லாமே கிடைக்குது இந்த ஹோட்டலில்.
పొడేస్తుందా కారం ఎంతమా?
வடைக்கு தனியாக, இட்லிக்கு தனியாக இல்லை, தோசைக்கு இவங்க தான் பார்த்துக்கிறாங்க எல்லாமே மெயின்டெனன்ஸு.
ఆడే పోతుంది. వేస్తా.
முட்டை தோசை. இந்த கல் சூடாகவே இருக்குது.
నలభై
அடுத்தடுத்து வந்து வாங்கிட்டே இருக்காங்க.
కొట్టే కొట్టే.
இது யார் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தா?
Forty forty. వేసా. ఏడు ఇరవై మిరియాల పొడి. ఇడ్లీ పది రూపాయ,
இட்லி பத்து ரூபா.
వడ పది రూపాయ, బోండా పది రూపాయ, పొంగల్ ఫార్టీ.
ம்,
ఏంటయ్యా? వచ్చింది.
బ్యాటరీ హే హే హే.
ఆనియన్ దోశ ఎవరా?
பிஆர் ராமகிருஷ்ணன்
ఛానల్ పేరేనా?
Tamil Mangai playlist playlist
Play list type కడితే వచ్చేస్తుంది.
వస్తుంది.
Play list.
ஆமாம்.
యాభై.
ஃபோன்லேயே பே பண்ணிடுறாங்க.
ఒకటే ఆనియన్ కారమా?